Perambalur ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பு ஒருங்கிணைக்கும் மக்கள் சிந்தனை பேரவையும் பப்பாசியும் பண்பாட்டு மன்றமும் இணைந்து நடத்தும் Perambalur புத்தக திருவிழாவில் ஐயா தமிழ்கடல் இளங்கோனார் இருக்கின்ற மேடையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். அமர்ந்திருக்கின்ற அன்பு நண்பர் ஸ்டாலின் குணசேகரன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய நண்பர்களுக்கும் வந்திருக்கின்ற அனைத்து பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் இனிய மாலை வணக்கத்தை பூவுலகின் நண்பர்கள் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு நாம் தொலைக்காட்சியிலும் சரி நாளிதழ்களும் சரி அதிகமாக பார்க்கும் ஒரு செய்தி, கேட்கப்படும் ஒரு செய்தி என்னவென்றால், ஊருக்குள் புகுந்து யானைகள் அட்டகாசம், சிறுத்தை புலி மிதித்து ஒருவர் பலி. நாம் தொலைக்காட்சி எப்பெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கின்றோமோ வரக்கூடிய ஒரு செய்தி இந்த செய்தி தான், ஊருக்குள் புகுந்து யானைகள் அட்டகாசம்னு கொஞ்சம் கூட இதே இல்லாம சொல்றோம். நான் வந்து இங்க உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் வைக்க விரும்புகிறேன். நீங்க எல்லாருமே நேஷனல் ஜியோகிராபி தொலைக்காட்சியோ புத்தகத்தையோ அல்லது புகைப்படங்களையோ பல்வேறு காட்டுயிர் புகைப்படங்களையோ பார்த்திருப்பீங்க. ஒரு புலி ஒரு மானை வேட்டையாடி போடுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு புலி இருக்கும், ஒரு மான் இருக்கும், அந்த போட்டோ இருக்கும். நம்மில் யாராவது ஒருவர் ஒரு புலி நாலு மானை வேட்டையாடுறதை பார்த்திருப்போமா? நிச்சயமாக பார்த்திருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு புலிக்கு ஒரு வாரத்திற்கு ஒரு மான் போதும். அது சாப்பிட்ட மிச்சத்தை நரி சாப்பிடும், அது சாப்பிட்ட மிச்சத்தை பிணந்தின்னி கழுகுகள் சாப்பிடும். இதுதான் இயற்கையில் இருக்கக்கூடிய சிஸ்டம். ஆனா நமக்கு தான் Perambalur ஒரு வீடு வேணும், திருச்சி ரோட்ல ஒரு வீடு வேணும், சென்னை ரோட்ல ஒரு வீடு வேணும், பீச் ரிசார்ட் வேணும், ஹில் ரிசார்ட் வேணும். கூச்சமே இல்லாம நாம சொல்றோம் ஊருக்குள் புகுந்து யானைகள் அட்டகாசம்னு. அதனாலதான் நாங்க பூவுலகில் போட்டோம் காட்டுக்குள் புகுந்து மனிதர்கள் அட்டகாசம். இதுதான் உண்மை நண்பர்களே. காட்டுக்குள் புகுந்து நாம் செய்கிற அட்டகாசத்தை கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் ஊருக்குள் புகுந்து யானைகள் அட்டகாசம் சொல்றோம். நமக்கு சொல்லித்தர விஷயங்கள், கற்பிக்கப்படக்கூடிய பல்வேறு செய்திகள் எல்லாமே சூழலுக்கு எதிரானவை தான். படையப்பா படம் பார்த்திருப்போம் எல்லாரும். அந்த படத்துல வந்து கடைசி காட்சி ஒண்ணு வரும். ஒரு மாடு வந்து சிவப்பு கலர் சேலை கட்டிக்க ரம்யா கிருஷ்ணனை பார்த்தோன்னே மிரண்டும், மிரண்டு முட்டை வரும் அந்த ரம்யா கிருஷ்ணனை. உடனே ரஜினிகாந்த் அப்படி ஒரு வேர் எடுப்பார், அப்படி சல்லு விடுவாரு. அங்க முன்னாடி வந்து நிற்கும், அந்த மாட்டுக்கு முன்னாடி மாடு மிரண்டு போய் நின்றோம். என்ன சொல்ல வர்றாங்கன்னா, சிவப்பு கலர் சேலையை பார்த்தோன்னே மாடு மிரண்டுன்னு சொல்ல வர்றாங்க. ஆனா உண்மை தெரியுமா நண்பர்களே, மாடுகள் நிறக்குருடானவை. அவங்களுக்கு ஊதா, பச்சை, சிவப்பு, மஞ்சள், எல்லோ, ப்ளூ எதுவும் தெரியாது. அதுக்கு தெரிந்ததெல்லாம் வெறும் கருப்பு வெள்ளை மட்டும்தான், எதுவும் தெரியாது. இன்னொரு படம் பார்த்துருப்போம், என்ன படம்? ஒரு பாம்பு வந்து தன்னோட துணைப்பாம்பை கொன்னவனை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஏழு வருஷம் கழிச்சு வந்து பழி வாங்கும். இந்த காட்சியை நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம் நியா என்ற திரைப்படத்தில். ஆனால் உண்மை என்ன நண்பர்களே, பழி வாங்கும் உணர்ச்சி இருக்கின்ற ஒரே ஒரு உயிரினம் மனிதனாகிய நாம் மட்டும்தான்.
வேற எந்த உயிரினத்திற்கும் பழிவாங்கும் உணர்ச்சியே கிடையாது. நமக்குத்தான் நாலாம் கிளாஸ் படிக்கும் போது கால் செண்டு நிலத்துக்கு சண்டை போட்ட பங்காளிய நாலு பேர் தூக்கிட்டு போறதுக்கு ஞாபகம் வச்சிருப்போம். வேற எந்த உயிரினமும் பழிவாங்கும் உணர்ச்சியே கிடையாது. இயற்கை என்றால் என்ன? What is nature? இயற்கைனா என்ன? நாம் பார்க்கின்ற செடிகள், கொடிகள், பறவைகள் இவைதான் இயற்கையா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இயற்கை தான் எனது பிரதான ஆசான் என்கிறார் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த உலகின் தலை சிறந்த இயற்கை விஞ்ஞானி மசனாபு ஃபுகோகோ. நமக்கு கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் நாம் படிக்கின்ற அத்தனை பாடங்களும் அது இரண்டாம் இரண்டாம் விஷயம் இரண்டாம் தர விஷயங்கள் தான். இரண்டாம் தரம் சொல்லல, இரண்டாம் விஷயங்கள் தான். பிரைமரி டீச்சர், பிரதான விஷயம் என்ன? பிரதான விஷயம் யார் சொல்லித் தருவது கேட்டால் அது இயற்கை தான். உடம்பு சரியில்லைன்னா மருத்துவமனைக்கு போறோம், அங்க அங்க வந்து ஊசி போடுறாங்க. ஊசிக்கு எது முன்னோடி? கொசுக்கடி தான் ஊசிக்கு முன்னோடி. நம்முடைய கண்கள் தான் கேமராவுக்கு முன்னோடி. நம்முடைய கால்கள் தான் ஒலி வாங்கிகளுக்கு முன்னோடி. நாம் எப்படியோ பயங்கரமா ஆர்கிடெக்சர் படிச்சு, கட்டிடக்கலை படிச்சு, ஸ்ட்ரக்சரல் படிச்சு பல்வேறு அற்புதமான கட்டிடங்களை கட்டுவதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மனிதன் குகையில் வாழ்வதற்கு இரண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தூக்குநாங்குருவி கூடு கட்டிடுச்சு. தூக்குநாங்குருவி கூடு தான் நம்முடைய வீடுகளுக்கான இன்ஸ்பிரேஷன். நம்முடைய மீனவர்கள் தான் இப்பதான் வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறாங்க. ஆனால் சிலந்திகள் வலை பின்னி பல கோடி ஆண்டுகள் ஆயிடுச்சு. மான்களுக்கு இருக்க கொம்புகளும் யானைக்கு இருக்க தந்தமும் என்ன? தற்காப்பு ஆயுதங்கள். நாம அப்படியே டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸிங் கம்யூனிகேஷன் பேசுறோமே, ஒரு மலரில் தான் பார்த்த தேனின் பற்றி ஒரு வண்டு இன்னொரு வண்டுக்கு எப்படி சொல்லுது? அதுவும் டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸிங் தானே. அப்படியே பயங்கரமா புகழ்ந்துக்கிறோம் ரேடார் கருவிகளை பத்தி. வவ்வால்கள் அவற்றை பயன்படுத்த ஆரம்பித்து பல கோடி ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் ரோலெக்ஸ் வாட்ச், டைமெக்ஸ் வாட்ச் எல்லாம் கட்டுறோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் எப்படி நேரம் பார்த்தாங்க? கரிச்சாங்குருவி கூவி கரிச்சாங்குருவி சத்தம் கேட்டால் அது மூன்று மணி, செம்பகத்தின் சத்தம் கேட்டால் மூன்றரை மணி, குயிலின் சத்தம் கேட்டால் அது நான்கு மணி, சேவலின் சத்தம் கேட்டால் நாலரை மணி, காகத்தின் கரைதல் கேட்டால் ஐந்து மணி, மீன்கொத்தி பறவையின் சத்தம் கேட்டால் அது ஐந்தரை மணி. எவ்வளவு அற்புதமான இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளையும் முப்பதுகளையும் கால்கேட் கம்பெனிக்காரங்க இந்தியாவுக்கு வந்தப்ப அவங்க சொன்ன விளம்பரம் என்ன தெரியுமா? இன்னுமா நீங்க உப்பையும் கரித்தூளையும் வேப்பங்குச்சியும் வச்சு பல் தேய்க்கிறீங்கன்னு கேட்டாங்க நம்ம கிட்ட. ஆனால் அதே கோல்கேட் நிறுவனம் இன்னைக்கு எதுவுமே அட்வர்டைஸ் பண்றாங்க? உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கா, உங்க பேஸ்ட்ல கார்பன் இருக்கா, உங்க பேஸ்ட்ல நீம் இருக்கா? நீம்னா என்ன? வேப்பங்குச்சி. வேப்பங்குச்சி. இன்னைக்கு தான் இவ்வளவு டெக்னாலஜி, இவ்வளவு இவ்வளவு தொழில்நுட்பம் வந்த பிறகும் நம்மால் சென்னை வெள்ளத்தை கணிக்க முடியவில்லை. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் எப்படி கணிச்சாங்க? இரண்டு பறவைகள், வடகிழக்கு பருவமழையை குறிப்பதற்கு காகமும் தென்மேற்கு பருவமழையை குறிப்பதற்கு தூக்குநாங்குருவி கூடும். வடகிழக்கு பருவமழையின் போது காகம் தன்னுடைய கூட்டை அந்த மரக்கிளையின் உள்பகுதியில் கூடு கட்டினால் அந்த வருடம் வடகிழக்கு பருவமழை அதிகமாக பெய்யும். அதே காகம் அந்த மரக்கிளையின் நுனியில் அந்த கூட்டை கட்டினால் அந்த வருடம் வடகிழக்கு பருவமழை கம்மியா பெய்யும்.
தென்மேற்கு பருவமழை என்றால் தூக்குனாங்குருவி கூடு. தூக்குனாங்குருவி கூடு கட்டும் பொழுது அதனுடைய வாய் பகுதியை வடக்கு நோக்கி வைத்தால் அந்த வருடம் தென்மேற்கு பருவமழை கம்மியாக பெய்யும். தெற்கு நோக்கி வைத்தால் அந்த வருடம் தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெய்யும். உலகத்தின் ஒப்பற்ற நகைச்சுவை கலைஞன் சார்லி சாப்ளின், அவருக்கென்று ஒரு பிரத்யேகமான நடை ஒன்று இருக்கும். காலை விரிச்சு விரிச்சு நடப்பாரு. அதுக்கு எது இன்ஸ்பிரேஷன் கேட்டீங்கன்னா பெங்குயின் தான். நியூட்டன் நமக்கு காமிக்கிறதுக்கு மரத்திலிருந்து ஒரு ஆப்பிள் கீழே வந்துச்சு. இயற்கை தான் நமது பிரதான ஆசான் என்று சொல்வதற்கு இதை விட வேறு பல உதாரணங்களை எப்படி சொல்ல முடியும்? நமக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்படுற நோய் எந்த நோய் கேட்டீங்கன்னா டெங்கு காய்ச்சல். நீங்க போய் கேட்டீங்கன்னா டெங்கு காய்ச்சல் எப்படி வருது கேளுங்க, கொசுக்கடியில வருதுமாங்க. என்னோட கேள்வி என்ன, இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி கொசு இல்லையா? ஏன் இந்த அளவு டெங்கு காய்ச்சல் இல்ல? நமக்கு தெரியாது. அது ஒரு மிகப்பெரிய பல்லுயிரிய சிக்கல், மிகப்பெரிய சுற்றுச்சூழல் சிக்கல்னு நமக்கு யாரும் சொல்லியும் தெரியல, நாமும் படிக்கவில்லை. ஏனென்றால் கொசுகள் எங்க போய் முட்டை போடும்னா நீர்நிலைகள்ல போய் தான் முட்டை போடும். அந்த நீர்நிலைகள்ல தவளை இருக்கும், அந்த தவளோட குட்டி தலைப்புரட்டை இருக்கும். அந்த தலைப்புரட்டைக்கு எது சாப்பாடு தெரியுமா? இந்த கொசுவோட முட்டையிலிருந்து வரக்கூடிய புழுக்கள், லார்வாக்கள் தான் அந்த தலைப்புரட்டைக்கு சாப்பாடு. எவ்வளவு கொசுகள் போய் முட்டை போட்டாலும் அந்த தவளை இருந்துச்சு, தலைப்புரட்டை இருந்துச்சு, அந்த சமநிலை வச்சுட்டே இருந்துச்சு. ஆனால் நாம தான் இன்ஜினியரிங் காலேஜ் கட்டுறோம், ஐடி பார்க் கட்டுறோம், எஸ்இசெட் கட்டுறோம் சொல்லி இருக்கின்ற நீர்நிலைகள்லாம் அழிச்சிட்டோம். இன்னைக்கு கொசுகள் போய் எங்க முட்டை போடுதுன்னா தேங்கிய குட்டை நீர்ல போய் முட்டை போடுது. தேங்கிய குட்டை நீரில் தவளை இருக்காது, தலைப்புரட்டை இருக்காது, கொசுவோட எண்ணிக்கை பெருகுச்சு, நமக்கு டெங்கு காய்ச்சல் வந்துச்சு. இதான் இயற்கைங்கிற சிஸ்டம். நீங்க இயற்கைங்கிற சிஸ்டம் வந்து ரொம்ப ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு பெரிய புதிர். அது நீங்க எந்த சங்கிலியை தொட்டாலும் அது பல மடங்கு நம்மளை திருப்பி அடிக்கும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையில் இருந்த போது ஒரு வழக்கு வந்தது உச்ச நீதிமன்றத்தில். என்ன வழக்குனா, உணவு கிடங்குகளுக்கு உணவுகள்லாம் எலிகள் சாப்பிட்டு போயிடுச்சுன்னு வழக்கு வந்துச்சு. நமக்கு என்ன, ஏதோ உணவு கிடங்காம்பா எலியாம்பா, நம்ம போயிட்டே இருந்தோம். ஆனால் அது மிகப்பெரிய பல்லுயிரிய சிக்கல் என்பது நமக்கு தெரியவில்லை. என்ன காரணம்னா, ஒரு ஜோடி எலி இருந்தா போதும், ஒரு வருஷத்தோட முடிவுல அது எண்ணூத்தி எண்பது எலியா பெருகிறோம். ஒரே ஒரு ஜோடி இருந்தா போதும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நாலு ஜோடி எலி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? இந்த தேசமே எலிகளின் தேசமா மாறிடும். இயற்கை அதை எப்படி சமன்படுத்துதுன்னா, ஆந்த குடும்பம், ஒரு ஆந்த குடும்பத்திற்கு ஒரு நாளைக்கு ஆறுல இருந்து எட்டு எலி வேணும். ஆந்தைகள் எங்க வாழும்? மரம் பொந்துல வாழும். நாம என்ன பண்ணிட்டோம், தங்க நாற்கர சாலை போடுறோம், ஐடி பார்க் கட்டுறோம் சொல்லி இருக்கின்ற அனைத்து மரங்களையும் அழித்து விட்டோம். மரங்கள் ஆந்தைகளின் வாழ்விடம். மரங்கள் இல்லை, ஆந்தைகள் இல்லை, எலிகளோட எண்ணிக்கை பெருகுச்சு. நம்முடைய சாப்பாடை எலி சாப்பிட ஆரம்பிச்சது. நாம எல்லாம் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்மால் காணாமல் போன மலேசியன் ஏர்லைன்ஸ் பிளைட்டை கூட கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நாம நினைச்சுக்கிறோம் நாம தான் பூ உலகின் தாதா, நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். நம்ம நினைக்கிறது தான். நம்மால் என்ன முடியும் என்றால் சூழலுக்கு இசைவான வாழ்க்கையை எப்படி நாம் வாழ முடியும் அப்படி மட்டுமே நாம் பார்க்க முடியும்.
உலகத்தின் தலை சிறந்த பறவையியல் நிபுணர் சலீம் அலி அவர்கள் அழகா சொல்லுவார், மனிதர்கள் இல்லா உலகத்தில் பறவைகள் வாழலாம், ஆனால் பறவைகள் இல்லா உலகத்தில் மனிதனால் வாழ முடியாது. என்ன காரணம்னா, பறவைகள் இல்லைன்னா உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பூச்சி இனங்களும் சேர்ந்து நம்மளை அழிச்சிடும். வெறுமன தேனீக்கள், தேனீக்கள் மட்டும் இல்லைன்னா நம்மால் நாலு வருடத்துக்கு மேல் வாழ முடியாது நண்பர்களே. தேனீக்கள் தான் நம்முடைய உணவில் எழுபத்தைந்து சதவீத உணவை மகரந்த சேர்க்கை செய்கின்றன. மகரந்த சேர்க்கை நடைபெறாவிட்டால் பூ பூத்து காயாகி கனியாது நடக்காது. நான் இங்கே ஒரு சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி நாலாம் வருடம் நவம்பர் மாதம் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் சேது சமுத்திரம் திட்டத்திற்கான கருத்தை கேட்கும் கூட்டம் நடந்துச்சு. அந்த அந்த கூட்டத்திற்கு அப்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர், அந்த திட்டத்தின் தலைவர், உலகத்தில் இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு விஞ்ஞானிகள், பல்வேறு நபர்கள் கலந்து கொண்டார்கள். எங்களை போன்ற சில சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் கலந்து கொண்டார்கள். என்னால் போக முடியவில்லை, என்னுடைய நண்பர்கள் போயிருந்தார்கள். அந்த திட்டத்துக்கான கருத்து கேட்கும் கூட்டம் நடைபெறும் பொழுது அங்கே இருந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எந்திரிச்சு, தயவு செய்து திட்டத்தை நீங்கள் கொண்டு வராதீர்கள், இந்த பகுதி சுனாமி வரக்கூடிய பகுதி அப்படின்னு சொன்னார்கள். நீங்க நம்ப மாட்டீங்க நண்பர்களே, சுனாமி என்கிற வார்த்தையை கேட்டவுடன் அங்க இருந்த இருநூறு பேரும் சுனாமி ஆம்பல அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டாங்க. ஏன்னா கமலஹாசனின் அன்பே சிவம் படத்தை தவிர அது வரைக்கும் தமிழ் சமூகம் சுனாமிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டதே கிடையாது. ஆனால் உண்மை என்ன? சரியாக ஒரு மாதம் கழித்து டிசம்பர் இருபத்தி ஆறு அன்று சுமத்ரா தீவுகளின் அருகில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கம், மிகப்பெரிய சுனாமி உண்டு பண்ணி உலகம் முழுவதும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொண்டு போயிருச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் இருபதாயிரம் பேர். இந்த விஞ்ஞானிகளும் தொழில்நுட்பவாதிகளும் அறிஞர்களும் சுனாமி என்கிற வார்த்தையை கற்றுக்கொள்வதற்கு தமிழகம் கொடுத்த விலை இருபதாயிரம் உயிர்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் நான் அந்தமான் தீவுகளுக்கு போயிருந்தேன். என்னோட நண்பர் என்னை சுத்தி காமிச்சார். இந்த ஜாரவா பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு நாங்க போனோம். இப்பதான் அவங்க ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, அப்ப ட்ரெஸ் எல்லாம் கிடையாது, வேற இலை தான் போட்டிருப்பாங்க. நான் அதை பார்த்தோன்னே சிரிச்சிட்டேன். என்னோட என்னோட முட்டாள்தனம், என்னுடைய மடமையை நான் சொல்வேன். நான் சிரிச்சிட்டேன். என் நண்பர் என் கையை பிடித்து அது எப்படி சிரிப்பேன்ட்டார். நான் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு நான் திரும்பி வந்துட்டேன். சுனாமி வந்து பதினஞ்சு நாள் கழிச்சு அந்தமான எனக்கு போன் பண்ணார் அவர். ஏப்பா நீங்க சொல்றீங்களே சோகால் டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு, தொழில்நுட்ப ரீதியாக வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்றீங்களே, அங்க எவ்வளவு பேர்ப்பா சுனாமி நாள் செத்து போனான்னு கேட்டார். நான் சொன்னேன் ஒரு இருபதாயிரம் பேர் செத்து போயிருக்காங்க சொன்னேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீ யாரை பார்த்து சிரிச்சியோ, யாரை பார்த்து நீ கேலி பண்ணியோ, அந்த பழங்குடியினத்தை சேர்ந்த ஒருவர் கூட சாகவில்லை அப்படின்னு சொன்னார் நண்பர்களே. ஒருவர் கூட சாகவில்லை. அவங்களுக்கு சுனாமி, பினாமி, ரிக்டர் ஸ்கேலு, விக்டர் ஸ்கேல் எதுவும் தெரியாம இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், சுனாமி வருவதற்கு முன்பாக கடல் உள்வாங்கும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். கடல் உள்வாங்குச்சுன்னா இருக்கிற மேட்டு பகுதிக்கு போயிடும் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த ரிக்டர் ஸ்கேலா இருக்கும் போது அவங்க தெரியாம இருக்கலாம். ஆனால் கடல் உள்வாங்கினா மேட்டு பகுதிக்கு போயிருந்து சொல்லியிருக்காங்க. அப்படி அவர்கள் சென்றதனால் எந்த உயிரிழப்பும் அவர்கள் சந்திக்கவில்லை. அந்த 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 ஒரு மரபு சார்ந்த அறிவு நம்மிடம் இல்லாததால் நாம் இழந்த, நாம் கொடுத்த விலை இருபதாயிரம் உயிர்கள் நண்பர்களே, இருபதாயிரம் உயிர்கள். நமக்கு இந்த விஷயமே தெரியாது. நமக்கு எல்லாம் நம்ம வந்து ஜாலியா போய் டிவி பார்த்துட்டு ஹாப்பியா சந்தோஷமா இருந்தெல்லாம் நினைக்கிறோம். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை இந்த உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நாம வந்து பல்வேறு அமைப்பு இருக்குது. நீருக்கு வருவோம்.
இருக்கின்ற நீரின் அளவில் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நீர் கடல் நீராக, உப்பு நீராக, மிச்சம் இருக்க ரெண்டு சதவீதம் நீர் குடிப்பதற்கு உகந்ததற்ற கழிவு நீராகவும் பனிப்பாறைகளாகவும் இருக்குது. மிச்சம் இருக்க ஒரே ஒரு சதவீத நீர் தான் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை உயிரினங்களுக்கும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இந்த அடிப்படை நீர், அடி நீர் என்பது ஒரு அடிப்படை ஆதாரம். அந்த நீர் என்பது நமக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் சொந்தமானது இந்த நீர். இந்த நீரின் முக்கியத்துவத்தை உணர்ந்தனால்தான் நம்முடைய முன்னோர்கள் முப்பத்தி ஒன்பதாயிரம் நீர்நிலைகளை தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்தி வைத்தார்கள். முப்பத்தி ஒன்பதாயிரம் நீர்நிலைகள், ரெண்டு லட்சம் ஓடைகள், முப்பத்தி நாலு நதிகள். இதுதான் தமிழ்நாட்டின் நீர் குறித்த புள்ளி விவரம். குளம், குட்டை, கம்மான்னு பல்வேறு பேர்கள் இருக்கும். ஒரு நீர்நிலை நிறைஞ்சா அடுத்தது, அது நிறைஞ்சா அடுத்தது, அது நிறைஞ்சா அடுத்தது என்று சங்கிலி தொடர் போல் ரெண்டு லட்சம் ஓடைகள் இருந்துச்சு தமிழ்நாட்டில். நாம என்ன பண்ணிட்டோம் தெரியுமா? நாகர்கோவில் ஒரு பஸ் ஸ்டாண்டு பேரு குளத்து பஸ் ஸ்டாண்டு. மதுரையில் இருக்க மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் ஒரு நீர்நிலை. நீர்நிலை ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொன்ன ஒரு நீதிமன்ற கிளை மதுரையில் ஒரு நீர்நிலை. எந்த ஊர்ல கலெக்டர் ஆபீஸ் கட்டினாலும் சரி, எந்த ஊர்ல இன்ஜினியரிங் காலேஜ் கட்டினாலும் சரி, எல்லாமே நீர்நிலைகள் தான். முகப்பேர்ல ஏரி ஸ்கீம்னு ஸ்கீம் போடுறாங்க சென்னையில. ஏரி எப்படி ஸ்கீம் ஆக முடியும்? இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய ஒரு முரணான விஷயம் தெரியுமா? நீரின்றி அமையாத உலகம்னு சொன்ன வள்ளுவனுக்கு நான் ஒரு நீர்நிலை அழிச்சுதான் வள்ளுவர் கோட்டம் கட்டிருக்கோம் சென்னையில. நீங்க நுங்கம்பாக்கத்தை போய் பாருங்க, லேக் வியூ ஸ்ட்ரீட் போட்டுப்பாங்க. லேக் எங்கன்னு கேளுங்க, வள்ளுவர் கோட்டம் தான் லேக். நம்ம கர்நாடகா கூட சண்டை போடுறோம் காவேரிக்காக, முல்லை பெரியார் சண்டை போடுறோம் கேரளா கூட சண்டை போடணும், வாங்கணும், நம்ம உரிமை, மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் பல லட்சம் பல லட்சம் டிஎம்சி கொண்ட நீர்நிலைகளை நாம எப்படி பார்க்கிறோம்? எப்படி பார்க்கிறோம்? பஸ் ஸ்டாண்டாகவும் இன்ஜினியரிங் காலேஜாகவும் கலெக்டர் ஆபீஸ் தான் பார்க்கிறோம். இவ்வளவு அழிச்ச பிறகும் இன்றைக்கு மிஞ்சி இருப்பது அதிகபட்சம் பதினைஞ்சாயிரம் நீர்நிலைகள். சென்னை ஒரு மிகப்பெரிய வெள்ளக்காடாக மாறியதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய நீர்நிலைகள் ஏற்பட்ட ஆக்கிரமிப்புகள் தான். இன்னைக்கு நாம் வந்து நம்ம அடிப்படை விஷயம் கேட்கிறோம், நீர் என்பது ஒரு அடிப்படை ஆதாரமா விற்பனை பண்டமா? நம்மால் தயாரிக்க முடியுமா நீரை? நிச்சயமாக நம்மால் உற்பத்தி செய்ய முடியாது. நம்மால் உற்பத்தி செய்யப்பட முடியாத ஒரு பொருளை நாம எப்படி காசு கொடுத்து விற்க முடியும், காசு கொடுத்து வாங்க முடியும்? நான் வந்து பள்ளிகளில் பள்ளிகளில் படிக்கிறோம், மேட்டூர்ல படிச்ச அரசு பள்ளியில. அங்கேருந்து எங்க சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்துல முள்ளிக்குளம் ஒரு கிராமம். நாங்க வந்து திருவள்ளூர் போக்குவரத்துக்காக தான் லீவுக்கு ஊருக்கு போவோம். அந்த பஸ்ல ஏறி ஏறினோடனே முன்னாடி ஒரு ட்ரம் வச்சிருப்பாங்க, எவர் சில்வர் ட்ரம். அதுல ஒரு சங்கிலி போட்டு டம்ளர் வச்சிருப்பாங்க. அந்த டம்ளர்ல அந்த அந்த ட்ரம்ல தண்ணி நிரப்புவாங்க. முதல்ல மேட்டூர்ல நிரப்புவாங்க, அப்புறம் சேலத்துல, அப்புறம் கரூர்ல, அப்புறம் திண்டுக்கல்ல, அப்புறம் மதுரையில, அப்புறம் ராஜபாளையத்துல, இப்படி எல்லா ஊர்லயும் தண்ணி நிரப்புவாங்க. நாங்க அந்த தண்ணியே குடிச்சிட்டு போய் தான் வாழ்ந்தோம், செத்து போய்விடவில்லை. இன்றைக்கு உங்க முன்னாடி நிற்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொய் பிரச்சாரம் செய்யப்படுது. பொதுவில் கிடைக்கக்கூடிய நீர், publicly available water is not safe for drinking, பொதுவில் கிடைக்கக்கூடிய நீர் குடிப்பதற்கு உகந்ததல்லன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பொய் பிரச்சாரம் செய்யப்படுது. உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இருக்கு, டெபிட் கார்டு இருக்கு, அம்மா வாட்டர், அப்பா வாட்டர், தம்பி வாட்டர், தங்கச்சி வாட்டர்லாம் வாங்கி குடிச்சிருவீங்க. காட்டுல சிங்கம் புலி எங்க போகும்?
இன்னைக்கு இருபது ரூபா லிட்டரு, நாளைக்கு இருநூறு ரூபாய் ஆகும், நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். யார் வாங்கி குடிப்பா? ஒரு அடிப்படை ஆதாரமான ஒரு பொருளை, ஒரு நம்மால் உற்பத்தி செய்யப்பட முடியாத பொருளை நாம எப்படி விற்க முடியும்? நாம எப்படி வாங்க முடியும்? உண்மைதான் நண்பர்களே, மிகவும் குடிப்பதற்கு ஒரு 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 லாயக்கே இல்லாத ஒரு பொருள் தெரியுமா? நீங்க குடிக்கிற மினரல் வாட்டர் தான். அது மினரல் வாட்டரே கிடையாது, அது டீமினரலைஸ்ட் வாட்டர். தண்ணீர் இருக்கின்ற எல்லா கனிமங்களையும் எடுத்து விட்டு தான் அவர்கள் உங்களுக்கு தர்றாங்க, அவங்க தர்றாங்க. நாம வந்து நாம வந்து நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு வந்து எல்லாம் ரொம்ப சேஃபா இருக்கணும், ஒண்ணும் கிடையாது. சரி, நீர்நிலைகள்லாம் அழிச்சிட்டோம், இருக்கின்ற நீரை நாம எப்படி பயன்படுத்துறோம்னு சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் முக்கியமாக ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல வேண்டும். தந்தை பெரியார் அவர்களை பற்றி இந்திரா காந்தி அவர்கள் குறிப்பிடும் பொழுது ஒரு முறை சொன்னார், தந்தை பெரியார் அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நெறிமுறைகளை கேள்வி கேட்டவர். He is the one who questioned the accepted values of the society. சாதிய வேற்றுமைகள், தீண்டாமை, பெண்ணடிமைத்தனம் போன்ற பல்வேறு விஷயங்களை சமூகம் ஏற்றுக்கொண்டிருந்தது. அதை கேள்வி கேட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். இன்னைக்கு நாம் அதே கேள்வி கேட்கணும். என்ன கேள்வி அது? நாம உட்கார்ந்து Perambalur ல உட்கார்ந்து நாம கட்டியிருக்க வாட்சில எத்தனை மணின்னு சொல்லிட்டு அமெரிக்காக்காரன் பாக்குற அளவுக்கு அவன் சேட்டலைட் தொழில்நுட்பம் வச்சிருக்கான். அவன் எதுக்கு பனியன் சட்டியை திருப்பூர் இருந்து செஞ்சு வாங்குறான்? இந்த கேள்வியை நம்ம கேட்கணும். நமக்கு ஷூவையும் செருப்பையும் செய்யக்கூடிய இயந்திரங்களை செய்து தருவது இத்தாலி நாடு. அப்படி ஷூவையும் செருப்பையும் செய்யக்கூடிய இயந்திரங்களை செய்யக்கூடிய இத்தாலி நாடு எதுக்கு ஷூவையும் செருப்பையும் ஆம்பூர் வாணியம்பாடியிலிருந்து வாங்குறாங்க? இந்த கேள்வி நான் கேட்கணும். நாங்க நம்மாழ்வாரையெல்லாம் ஒரு ஒரு சுற்றுப்பயணம் போயிருந்தோம். அப்ப வந்து ஸ்வீடன் நாட்டிலிருந்து ஒரு இளைஞர் ஒருத்தர் வந்தார். அவரை கூப்பிட்டு நம்மாழ்வாரையா கேட்டார், ஏப்பா உங்க ஊர் பக்கத்துல இருந்து ஒரு கார் கம்பெனி சென்னைக்கு வந்திருக்கு, அது நல்லதா கெட்டதா கேட்டார். ஐயா சொன்ன அந்த பையன் சொன்ன பதில் மிகவும் ஆச்சரியமான பதில். ஐயா அது கெட்டதா இல்லையா எனக்கு தெரியாது, அது நிச்சயமா நல்லது கிடையாது அப்படின்னா. ஏன்பா இப்படி சொல்ற அப்படின்னா, நல்லதா இருந்தா எங்க ஊருக்கு எதுக்கு உங்க ஊருக்கு விட்டுக்க போறோம் அப்படின்னா. இதான் உண்மை நண்பர்களே. ஏற்றுமதியாகும் ஒவ்வொரு உள்ளாடைக்கும் நாம ரெண்டாயிரத்தி எழுநூறு லிட்டர் தண்ணி செலவழிச்சு தான் அந்த பனியனையும் சட்டியை உருவாக்குறோம். ஏற்றுமதியாகும் ஒவ்வொரு ஷூவுக்கும் செருப்புக்கும் பதினாறாயிரத்தி அறுநூறு லிட்டர் தண்ணி செலவழிச்சு தான் அந்த பொருளை உருவாக்குறோம். ஒரு கார்ல நாலு லட்சம் லிட்டர் தண்ணி இருக்கு, ஒரு முட்டையில இருநூறு லிட்டர் தண்ணி இருக்கு, ஒரு ஜீன்ஸ் பேண்ட்ல பத்தாயிரம் லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு காலத்தில் ஆரஞ்சு பழங்களை அதிகமாக ஏற்றுமதி செய்த நாடு இஸ்ரேல். இன்னைக்கு முழுவதும் நிப்பாட்டி விட்டார்கள். அதற்கு காரணம், ஒரு ஆரஞ்சு பழத்துல ஐம்பது லிட்டர் தண்ணி இருக்கு, ஒரு கோப்பை தேநீர்ல நூத்தி இருபது லிட்டர் தண்ணி இருக்கு, ஒரு ஒரு கிலோ பன்றி பன்றி இறைச்சியில பதினாறாயிரம் லிட்டர் தண்ணீர். ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் ஒளிந்திருப்பது நீர். அவ்வளவு நீரை செலவழிச்சு தான் அதை உருவாக்குறாங்க. இப்ப நாம என்ன நமக்கு என்ன புரியணும்னா, வளர்ந்த நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவும் ஐரோப்பாவும் தங்களுடைய அடிப்படை ஆதாரமான நீரை சேமித்துக் கொள்வதற்காக, தங்களுடைய மக்களின் அடிப்படை அடிப்படை தேவைகளுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்காக நீரை சிக்கனப்படுத்தி விட்டு டெவலப்மெண்ட், வளர்ச்சி என்கிற பேரில் தமிழ்நாடு போன்ற பல பகுதியிலிருந்து நீரை அதிகமாக நீர் அதிகமாக விழுங்கக்கூடிய பொருள்களான காரையும் ஷூவையும் செருப்பையும் உள்ளாடைகளையும் தமிழ்நாடு போன்ற பல்வேறு இடங்களிலிருந்து இறக்குமதி செய்து கொள்கிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாடு தண்ணி இருக்கு, இன்னும் அஞ்சு வருஷம் தண்ணி இருக்காது. நமக்கு வந்து இருக்கிறது ஒரு தமிழ்நாடு தான் இருக்கு. ஆனா அவங்களுக்கு அடுத்து சவுத் கொரியா போவாங்க, அடுத்து சவுத் அமெரிக்கா போவாங்க, பெரு போவாங்க, கௌதமலா போவாங்க. உலகத்தில் நூத்தி தொண்ணூத்தி நாலு நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடுகள் இருக்கின்றன. அவர்கள் செல்வதற்கு நமக்கு இருப்பது ஒரே ஒரு தமிழ்நாடு தான். நாம எங்க போறது? நாம எங்க போறது? நண்பர்களே, நாம என்னைக்கு ரெயின் ரெயின் கோவன் படிச்சோமோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. நாம எதுக்கு ரெயின் ரெயின் கோவை படிக்கணும்? அது அயர்லாந்துல இருக்க ஒருத்தன் இருபத்தி நாலு மணி மழை பெய்யும், அவன் படிக்கணும். அவன் படிச்சா கரெக்ட். நீர்க்குள் ஹிப்போபொட்டமஸும் ஜிராஃபியும் ஆஸ்ட்ரிச்சும் தெரிஞ்ச நம்ம பிள்ளைகளுக்கு மரகத புறாவும் வரையாடும் தெரியாம போனதா ஒரு மிகப்பெரிய சுற்றுச்சூழல் சிக்கலுங்க. உலகத்திலே எங்கேயாவது விவசாயிகள் அணைய துறக்க வேணாம்னு சொல்லி போராடுற ஒரு நாட்டை பத்தி கேள்விப்பட்டிருக்கோமா? அந்த கொடுமையும் நடந்தது தமிழ்நாட்டில் தான். ஒரத்துப்பாளையம் என்கிற அணை, ஈரோடு திருப்பூர் பக்கத்தில் இருக்கின்ற அந்த அணையில் நீங்கள் பெருமையாக பேசிக் கொள்கிறீர்களே, சாய சாயப்பட்டை அதிலிருந்து ஏற்றுமதி செய்கிறோம், பனியன் சட்டி ஏற்றுமதி சொல்லி பெருமைப்பட்டுக் கொண்டோம்ல, அத்தனை கழிவுகளும் அந்த ஒரத்துப்பாளையம் அணை தேங்கி இருக்கு. அந்த அணையை திறந்து விட்டால் அந்த பகுதி முழுவதும் நாசமாகிவிடும் என்று அந்த விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அணையை திறக்க வேண்டாம் என்று சொல்லி. இந்த கொடுமை எங்கேயா இருந்திருக்கா? அணையை திறக்க சொல்லி தான் போராடுற விவசாயிகள் நாம் பார்த்திருக்கோம். ஆனா அந்த கொடுமையும் தமிழ்நாட்டில் தான் இருந்திருக்கு. அணையை திறக்க வேண்டாம் என்று சொல்கிற ஒரு விவசாய கூட்டமும் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை, நாம் நம்ம பிள்ளைகிட்ட போய் கேளுங்க, எப்படி அந்த இமயமலை நதிகள்லாம் உற்பத்தி ஆகுன்னு கேளுங்க. அது இமயமலை இருக்கிற பனிப்பாறைகள்லாம் உருகி கிளேசியர்ஸ் மெல்ட் ஆகி கங்கையாவும் யமுனையாவும் பிரம்மபுத்திரா உற்பத்தி ஆகும்னு சொல்லுவாங்க. அழகா சொல்லுவாங்க, சரிதான். உலகத்திலே எங்க அதிகமாக மழை பெய்யும் கேளுங்க, சிரபுஞ்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எங்க அதிகமாக மழை பெய்யும் கேளுங்க, தெரியாது. தென்னிந்திய நதிகள் எப்படி உற்பத்தி ஆகும் கேளுங்க, தெரியாது. உண்மையில் தீபகற்ப இந்தியாவில், தென்னிந்தியாவில் வாழக்கூடிய அனைவருக்கும் மிகவும் தங்களுடைய அம்மாவை விட, அம்மா நான் சொன்ன பெத்த அம்மாவை சொன்ன, நீங்க வேற நினைச்சுக்காங்க, தங்களுடைய அம்மாவை விட ஒரு உன்னதமான ஒரு விஷயம் உண்டென்றால் அது மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த உன்னதத்தை உணர்ந்ததால் தான் ஐக்கிய நாடுகள் சபை அவற்றை பயோடைவர்சிட்டி ஹெரிடேஜ் ஹாட்ஸ்பாட் என்று அறிவித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இரு நாடுகளுக்கிடையே போர் நடந்தால் கூட அந்த பகுதியை கொண்டு போடக்கூடாது. அந்த அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை மேலே முழுக்க சோலை காடுகள், அதற்கு கீழே முழுக்க புல்வெளிகள். அவ்வளவு அற்புதமான சிஸ்டம் சிஸ்டம். இந்த சோலை காடுகளிலிருந்து போகக்கூடிய குளிர்ந்த காற்று மேலே மேலே போகின்ற மேகத்தின் மேல் படும்போது மழை பெய்யும். பெய்கின்ற மழையை அழகா ஸ்பாஞ்ச் மாதிரி இந்த புல்வெளி காடுகள் வாங்கி வச்சுக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கீழே அனுப்பும். அப்படி உருவானவைதான் நம்முடைய வைகையும் தாமிரபரணியும் கிருஷ்ணாவும் கோதாவரியும் காவேரியும் அனைத்து தென்னிந்திய நதிகளும் அப்படி அப்படி உருவானவைதான்.
வருஷத்துக்கு நூத்தி இருபது நாள் மழை பெய்யும் தேவாலான ஒரு ஊரு கூடலூர் பக்கத்துல. இன்னைக்கு முப்பது நாள் மழை பெஞ்சா பெரிய விஷயம். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதாவது வருஷம் சல்லிவன் ஒரு கலெக்டர் கோயம்புத்தூர் இருந்தார், வெள்ளக்காரன். அவரால் அங்க இருக்க முடியல, இருக்க முடியாதான் வெள்ளக்காரன் தான். அப்படியே மேல போறாரு. அப்படியே மேல போனா இந்த புல்வெளிகள்லாம் பாக்குறாரு. இந்த பார்க்கின்ற அத்தனை புல்வெளிகளும் அவருக்கு வந்து கிராஸ் லேண்ட்ஸ் எல்லாம் வேஸ்ட் லேண்டா தெரியுது. ஏன்னா அந்த சிஸ்டம் அவங்க ஊர்ல கிடையாது. அனைத்தையும் அழித்து உருவாக்கப்பட்டவைதான் உங்களுடைய குன்னூரும் கோத்தகிரியும் பைக்காராவும் நீலகிரி மலை இருக்கின்ற அத்தனை தேயிலை தோட்டம். அப்படி அழித்ததனுடைய விளைவு இன்றைக்கு நாம் ஒரு மிகப்பெரிய நீர் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. நான் நிறைய விஷயம் சொல்ல முடியும், ஆனால் நான் சில விஷயங்களை சொல்லி முடித்துக் கொள்ளாமல் நினைக்கிறேன். தமிழகம் இன்று ஒரு மிகப்பெரிய சூழல் சிக்கலில் சிதைந்து சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் மூன்று மாவட்டங்களுக்கும் தாதுமணல் பிரச்சனை, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு கூடங்குளம் பிரச்சனை, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஸ்டெர்லைட் டிசிடபிள்யூ பிரச்சனை, அதுக்கு மேல வந்தோம்னா ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மூன்று மாவட்டங்களுக்கும் மீத்தேன் மற்றும் அனல் மின் நிலையங்கள் பிரச்சனை, மதுரையிலே வடபழஞ்சியில் அணுக்கழிவு மையம், தேனி பொட்டிபுரத்தில் நியூட்ரினோ ஆராய்ச்சி மையம், அதுக்கு மேல வந்தோம்னா திருப்பூர்ல ஏற்கனவே சாயப்பட்டறை கழிவுகள், மேற்கு மண்டலத்தின் ஏழு மாவட்டங்களிலும் கெயில் கேஸ் பிரச்சனை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கவுத்தி வேடிப்பெருமலை பிரச்சனை, மேல போனோம்னா வெள்ளூர் மாவட்டத்திற்கு ஆம்பூர் வாணியம்பாடி தோல் தொழிற்சாலை பிரச்சனை, அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூருக்கு மீத்தேன் பிரச்சனை, மேல போனோம்னா கல்லூர் கடலூர் மாவட்டம் கடலூர் வாழும் போபால்னு சொல்லலாம், அவ்வளவும் ரசாயன தொழிற்சாலைகள். அதுக்கு மேல போனோம்னா காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு கல்பாக்கம் பிரச்சனை, அதுக்கு மேல போனோம்னா திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வடசென்னையில் இருக்கின்ற அனல் மின் நிலையங்கள் பிரச்சனை. இதை தவிர முப்பத்தி நாலு நதிகளிலும் மணல் அள்ளப்படுகிறது, கிரானைட் அள்ளப்படுகிறது. சிக்காத ஒரே மாவட்டம் Perambalur மாவட்டம் மட்டும்தான். நண்பர்களே, இன்னைக்கு நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல் சிக்கலில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். எங்கெல்லாம் என்ன வருத்தம் தெரியுமா? குப்பையை கூட செல்வமா நினைச்ச சமூகம் தமிழ் சமூகம். ஆனால் தங்கள் பிள்ளைகளுக்கு குப்பாத்தா, குப்பாயி, குப்பமுத்து, குப்புசாமி என்று பெயர் வைத்து மகிழ்ந்த சமூகம் தமிழ் சமூகம். இன்னைக்குதான் உலக அறமன்றங்கள்ல மனிதநேயம் பத்தி பேசிட்டு இருக்காங்க, ஹியூமன் ரைட்ஸ் பத்தி. ஆனால் ஈராயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் முன்பாக உயிர் நேயம் பேசிய சமூகம் தமிழ் சமூகம். மரம் சார் மருந்தும் கொள்ளார்னு சங்க இலக்கியத்துல ஒரு பாட்டு வருது. இந்த மரத்தில் இருக்கின்ற பழங்களை பறித்து என் நோயை குணப்படுத்த முடியும் என்றால் குணப்படுத்து, இந்த மரத்தில் இருக்கின்ற இலைகளை பறித்து கஷாயம் காய்ச்சி என் நோயை குணப்படுத்த முடியும் என்றால் குணப்படுத்து, அல்லது மரத்தை கொன்றுதான் மரத்தை வெட்டித்தான் நான் உயிர் வாழ வேண்டும் என்றால் என்னை சாக விடு, மரத்தை வாழ விடு சொன்ன சமூகம் தமிழ் சமூகம். இன்னைக்கு தான் உலகத்துல போய் பல்லுயிரிய பாதுகாப்பு சட்டம், பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் ஆக்ட் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் ஈராயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பகுத்துண்டு பல்லுயிர் முதல் நூலோர் தொகுற்றவற்றுள்ளாம் துறைன்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு.
காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு எந்த ஷேக்ஸ்பியரும் சொன்ன கிடையாது, எந்த கீட்ஸும் சொன்ன கிடையாது, சொன்னவன் நம் பாரதி. இப்படிப்பட்ட ஒரு இயற்கை நேச சமூகம் இன்று ஒரு மிகப்பெரிய சூழல் சிக்கலில் சிக்கிக் கொண்டு சின்னாபின்னப்பட்டுக் கொண்டிருக்கிற நண்பர்களே, நாம் இன்றைக்கு விழித்துக் கொள்ளாவிட்டால் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம் என்னத்தை விட்டு செல்வோம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. நான் ஒரு முதுமொழியை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். கடைசி மரமும் வெட்டுண்டு, கடைசி சொட்டு நீரும் விஷமேறி, கடைசி மீனும் பிடிபடத்தான் மனிதனுக்கு தெரியும் பணத்தை சாப்பிட முடியாது. இந்த பூமிங்கிறது நம்ம தாத்தா பாட்டி நம்ம சொத்து கிடையாது, நம்ம பேரம்பேத்திரம் வாங்கிய கடன். அதை வட்டியும் முதலுமாக கொடுக்க வேண்டிய பொறுப்பு நாம் அனைவருக்கும் உள்ளது. வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.